வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். நம்ம ஒவ்வொரு விஷயம் செய்யக்கூடாது, செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில திதியில செய்யலாம், சில மாசத்துல செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க காலத்தில் அப்போ வந்து இப்போ இந்த வருடம் தமிழ் மாதம் சித்திரை மாதம் பிறக்கும். அந்த சித்திரை மாதத்துலேருந்து அடுத்த வருடம் பங்குனி மாதம் வரைக்கும் 2026 உள்ள பலனை வந்து அடுத்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், பாருங்கள். இப்போ இந்த வருடத்தில் வந்து ஒரு மிக மிக ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு 3 மாதத்துக்கு வந்து திருமணமே வைக்கக்கூடாதுங்கிற ஒரு காலங்கள் இருக்கிறது. அது எந்த காலங்கள்னு பார்த்தோம்னா, அது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த வீடியோவில் பாருங்க. இது வந்து எடுத்துக்கிட்டாலும் சரி, எடுக்காம இருக்கிறதாலும் சரி, அது உங்களுடைய பிரியத்தை பொறுத்து இருக்கு. ஏன்னா இந்த ஜாதக ரீதியாக வந்து சிலவங்க வந்து நாள் குறிக்க வரும்போது என்கிட்ட கேட்கறதுனால இப்போ சொல்கிறோம். இப்போ நாள் வந்து இன்னும் நிறைய நாட்கள் இருக்குது. அந்த நாள் போகும்போது அது ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த விளக்கத்தையும் நான் சொல்கிறேன். வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது முக்கியமான விஷயம். இப்போ நம்ம வர்ற கார்த்திகை மாதம், அது வந்து தமிழ் வருட பிறந்தது வந்து கார்த்திகை மாதம். இந்த வருடம் தமிழ் வருடம் வந்து விசுவாசு வருடம்னு சொல்லுவாங்க. அந்த வருடம் பிறக்கிறது. அந்த பிறக்கிறக்கும் போது கார்த்திகை மாதம் வந்து கரெக்டாக வந்து 27ஆம் தேதி காலையில் 9:12 இருந்து தை மாதம் 28ஆம் தேதி மாலை வரைக்கும் சுக்கிரன் வந்து அஸ்தமனம் ஆகிறார். சுக்கிரன் அஸ்தமனம் ஆகும்போது திருமண காரியங்கள், கிரக பிரவேசங்கள், உபநயனங்கள் இந்த மூணுமே வந்து செய்யக்கூடாதுங்கிறது சாஸ்திரம் சொல்லிட்டு இருக்கு. ஆனால் இந்த 3 மாதம், ஆனால் மார்கழியில் வந்து பொதுவாக எடுத்துக்கிட்டால் மார்கழி மாதம் ஒரு மாதத்துல யாருமே கல்யாணம் வைக்க மாட்டாங்க, கிரகப்பிரவேசம் வைக்க மாட்டாங்க, உபநயமும் வைக்க மாட்டாங்க. அதில் ஒன்றும் கவலை கிடையாது. அதே மாதிரி வந்து கார்த்திகை மாதம் வந்து 25ஆம் தேதி வரைக்கும் முகூர்த்தம் இருக்குது. ஆனால் 27ல் ஒரு முகூர்த்தம் இருக்குது, 28ல் ஒரு முகூர்த்தம் இருக்குது. அந்த முகூர்த்தத்தில் மட்டும் நீங்கள் வந்து வைக்கக்கூடாது. முகூர்த்த நேரம் பிடிச்சிருந்தா அதை பார்த்துக்குங்க. அதே மாதிரி தை மாதம் முழுதுமே, ஏன்னா தை மாதம் 28ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு வந்து சுக்கிரன் அஸ்தமனம் ஆகிறதுனால உங்களுக்கு வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அது வந்து தை மாதம் எப்போன்னு பார்த்தோம்னா 11/2/2026 புதன்கிழமை வரைக்கும். அது வந்து நான் கீழே இருக்கிற சுக்கிரன் அஸ்தமனம் நேரமும் காலமும் போட்டிருக்கேன், அதை பார்த்துக்குங்க, அதைப்படி செய்யுங்க. கண்டிப்பாக வந்து கார்த்திகை 2 நாள் முகூர்த்த நாளாக இருக்கும். அந்த முகூர்த்தத்தை விட்டுட்டு தை மாதமும் விட்டுட்டு வேறு நாள் பூரா வைங்க. சரி, இதில் என்ன செய்யலாம்னு பார்த்தோம்னா வளகாப்பு வைக்கலாம், குழந்தைக்கு காது குத்து வைக்கலாம், அது முதல் வந்து பேர் சுட்டு விழா, அந்தந்த விஷயங்கள் வைக்கலாம். அதே மாதிரி நிச்சயார்த்தமும் பண்ணக்கூடாது, திருமணமும் செய்யக்கூடாது, உபநயமும் செய்யக்கூடாது, கிரக பிரசவமும் செய்யக்கூடாது. சுக்கிரன் அஸ்தமனம் இருக்கிற காலத்தில் மட்டும். நன்றி, வணக்கம்.